அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். Nextgen TV நேயர்கள் அனைவரும் நல் ஆதரவு, நல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழ்க வளமுடன். உங்களுடைய இத்தனை ஃபேன் வந்து நமக்கு இருக்காங்க. நிறைய கால்ஸ் வருது, வெளிநாடு, அதே போல் வெளி மாநிலம், எல்லா இடத்துலேருந்து நீங்கள் நிறைய ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதக ப்ரிடிஷன்லாம் கேட்டுக்கிறீங்க. நிறைய விஷயம் நம்ம தாந்திரிகம் ஆன்மீகம் சார்ந்து கோயில் பரிகாரமெல்லாம் எளிய முறையில் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நன்றி. அதை விட ஒரு அற்புதமான விஷயம், உங்களுக்கு ஹாப்பி விஷஸ் பண்ணணும் அப்படிங்கிற தீபாவளி நல்வாழ்த்துக்களை எல்லாத்துக்கும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்திலும் பிரபஞ்சத்துடைய அனுகிரகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுள், நிறை செல்வம் பெற்று நீங்கா புகழ் பெற்று வாழ வாழ்த்துக்கள். ஐப்பசி மாதத்துடைய பலாபலனை வந்து நம்ம பார்க்குறோம். மேசம் முதல் மீனம் வரை அக்டோபர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய ஐப்பசி 1 அப்படிங்கிறது ஒரு விசேஷமான முகூர்த்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட மழை காலம், அடமழை காலம் இதெல்லாம் நம்ம பொதுவாக சொன்னாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் சனிக்கிழமை சனி துலா ஸ்தானம் அப்படிம்பாங்க. இது வந்து ஐதீகமாக ஆதிகாலம் தொட்டு பாரம்பரியமாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு. ஸ்ரீரங்கம், காவேரி இது மாதிரி இருக்கக்கூடிய காவேரி நதிக்கரை, இப்போ எங்கே வந்து நீர்நிலை இருந்தாலும் அங்கே கூட நம்ம போயிட்டு ஸ்தானம் பண்ணிக்கலாம். இதனால் நம்மளுடைய கர்மவினை நீங்கும், பாவங்கள் போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. டீப்பாக இந்த ஐப்பசி மாதத்தோட விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு வரோம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஐப்பசி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு தனம், பணம், நகை வரணும் அப்படின்னா, தங்கம் நிலைக்கணும் அப்படின்னா இந்த நாள் நீங்கள் போய் ஒரு ஜுவல் வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. ரொம்ப ஏற்றமிகு ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா தன திரியோதசி அப்படிங்கிற ஒரு நன்னாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரக்கூடிய சிறப்பான மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டமான ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாள். இந்த திருநாள் உங்களுக்கு மகாலட்சுமி நோன்பு, மகாலட்சுமியை வழிபாடு எடுக்கிறது, மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் கேட்கறது மிக மிக சிறப்பு, அற்புதம். நமக்கு ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு எடுக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு செய்ய ஸ்நானம் பண்ணி நம்ம இந்த கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடிய தீபாவளி ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். ஐப்பசி 4ஆம் தேதி கௌரி விரதம். இந்த கௌரி பூஜை எப்படின்னா இது வந்து தனியாக நம்ம ஒரு வீடியோவை போடணும், ஆனால் நீங்கள் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. இந்த விரதம் 21 × 2 அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் 21 பாக்கு, 21 வெத்தலை வந்து 21 பழங்கள் வைத்து பூஜை செய்யக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையும் மாங்கல்ய ஸ்தானம் நல்லா வந்து நமக்கு பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சரடெல்லாம் வச்சு நம்ம ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய ஒரு ஐதீகமான வழிபாட்டு முறைகள். இதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஐப்பசி 6ஆம் தேதி வியாழக்கிழமை, இதுவும் வந்து ஒரு சிறப்பு தாங்க. செவ்வாய் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய சகோதரன் சகோதரிகளெல்லாம் ஒற்றுமையாக நம்ம வீட்டுக்கெல்லாம் அழைச்சி விருந்து ஏம்புதல், உணவு, அதே போல் அவங்களுக்கு பரிசு புத்தாடைகள்லாம் கொடுத்து நம்ம சிறப்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லி குடும்ப விழாவாக சொல்லக்கூடிய ஐப்பசி 6ஆம் தேதிங்க. இதுபோல் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி கந்த சஷ்டி பெருவிழா திருவிழா சூரசம்ஹாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதையும் நம்ம டெப்த்தாக வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க சொல்கிறோம். ஐப்பசி வியாழக்கிழமை வரக்கூடிய அக்ஷய நவமி, இது வந்து நம்மளுடைய எல்லா வீட்டில் இருக்கிற திஷ்டி, நம்ம தொழில் வியாபார இடத்துல இருக்கிற திஷ்டியெல்லாம் நீங்கணும்னா பூசணிக்காய் வாங்கி தானமும் பண்ணணும். பூசணிக்காய் வாங்கி ஈவினிங் வந்து திருஷ்டி போகிறதுக்கு உடைக்கவும் செய்யணும். வெண் பூசணிக்காய் பரிகாரம்பாங்க. இதுவும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. மிக சிறப்பான இந்த ஐப்பசி மாதத்தை எல்லாரும் மேச முதல் மீனம் வரை பரிகாரத்துடன் என்ன பலாபலன் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாதத்துடைய தமிழ் மாதத்துடைய பலாபலன் மேச முதல் மீனம் வரை மிக சிறப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன் மட்டும் இல்லைங்க, பரிகாரத்தோட சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ பார்க்க போகிறது மீன ராசி நேயர்கள். மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பு, அற்புதம். கண்டிப்பாக குடும்பத்தில் நிறைய பேர்த்துக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்க தசாபுத்தி சப்போர்ட் சுக்கிர தசையாக இருக்குன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஏன்னா இந்த மீன ராசிக்கு தான் சுக்கிர தசை வரும். ஆக மொத்தத்தில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதங்க, ரேவதி 4 பாதம் பிரவேசிக்கக்கூடிய உங்களுக்கு இடமாற்றம், உத்தியோக உயர்வு, வெளிநாடு தொடர்பு, இதெல்லாம் நல்லா ஒரு அமைப்பில் இந்த ஐப்பசி மாதம் அதுவும் வளர்பிறையில் இருக்குது. நிறைய திருமண கைங்கரியம், நிறைய திருமணத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தன்னைத்தானே மாற்றிக்கணும்னு நிறைய மக்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துக்கு போங்க வாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஜென்ம சனிங்க, வக்கர சனியில் இருக்குது, ஏழரை பகவானுடைய சனித்தாக்கம், இதெல்லாம் சொல்லி புலம்பிகிட்டு இருக்கனால இந்த தைரியத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ நிறைய பண வரம் வருமா? வரும், பயப்படாதீங்க. 7ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாக இருக்குது, உங்கள் இடத்துல சுக்கிரன் உச்சமல்லவா, அதனால் பயப்பட வேண்டாம். ஆனால் அதனால தான் சொல்லுவோம், ஒரு பொருத்தம் பார்க்கும்போது ஒருத்தருக்கு மைனஸாக இருந்தால் இந்த ஜாதகத்தில் ப்ளஸ்ஸாக இருக்கணும்.
இந்த ஜாதகத்திலே மைனஸ் இருந்து அந்த ஜாதகத்தில் மைனஸ் அவங்க எப்படிங்க உருப்பட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இதெல்லாம் நம்ம கவனமாக உள்கட்ட பொருத்தம் அப்படிங்கிறத பார்க்கணும். திருமணம் சார்ந்து எடுக்கிறவங்க நிறைய பொருத்தம் பார்த்து எடுங்க, கவனமாக எடுங்க. பிள்ளைகள்னால செலவுகள் வரும். உங்கள் பிள்ளைங்கனால ஏதாவது ஒரு காலேஜுக்கோ ஏதாவது ஃபீஸ் கட்டணும், டொனேஷன் கொடுக்கணும், அல்லது வேறு ஏதாவது வந்து புதுசாக வேலைக்கு போகிறாங்க, நான் பல விஷயங்கள் வந்து இப்போ வந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக நான் போகிறேன்ப்பா, நான் இந்த ஊருக்கு போகிறேன், சிங்கப்பூர் போகிறேன், ஹைதராபாத்து போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரனால அந்த செலவுகள் உங்களுக்கு ஆகும். மீனராசி நேயர்கள் ஐப்பசி மாதம் பல விஷயங்களை வந்து சாதனை புரிஞ்சு சாதிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. சனி பகவான் தான் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த துலாஸ்தானம்னு சொன்னோம், ஏன்னா ஜலராசி நீங்கள், ஆனாலும் கண்டிப்பாக மீனராசி லக்னம், மீனராசி லக்னக்காரங்க எல்லாருமே கண்டிப்பாக துலா ஸ்தானங்கிற ஐப்பசி 1ஆம் தேதி போயிட்டு ஒரு ஸ்தானம் பண்ணிட்டு வந்துருங்க. உங்கள் ஊரில் குளமோ குட்டையோ ஆறோ எங்கே இருக்கோ போயிட்டு ஒரு ஸ்தானத்தை பண்ணிவிட்டு ஒரு பெருமாள் கோவிலில் போய் ஒரு அர்ச்சனையை போட்டுருங்க. சூப்பராக இருக்கும், எந்த தாக்கமும் உங்களுக்கு வராது அப்படிங்கிறத தைரியத்துக்காக இதை சொல்கிறோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ கோச்சார கிரகங்கள் ஒரு 40-50%னா நம்மளுடைய ஜனன ஜாதக கிரகங்களை பார்த்துக்கணும். அதில் இந்த கிரகங்கள் தொடர்பு எப்படி வந்திருக்கு, இதனால் இந்த மாதம் நமக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்காதா, பிரச்சனைகள்லாம் தீராதா, கஷ்டங்கள் போகாதா அப்படிங்கிறத ஜாதக கட்டத்தை தசாபுத்தி எப்படி இருக்குங்க மேடம் அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய ஜாதகங்கள் வந்து மீனராசி வரும்போது சொல்லுவேன், கொஞ்சம் நீங்கள் ஸ்டோன் போட்டுக்குங்க, லக்கி ஸ்டோன் போட்டுங்க. உங்களுக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம் அதிபதி எங்கே இருக்கோ அதை சார்ந்து தான் நம்ம ஸ்டோன் போடணும். வெள்ளியில் போடுறதா தங்கத்தில் போடுறதா அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா வெள்ளினா சுக்கிரனுங்க, தங்கம்னா என்னதுங்க குரு பகவான். இது உங்கள் குரு பகவான் அதிபதியாக இருந்து அப்போ உங்களுடைய இடத்துக்குன்னா இப்போ கோச்சார அதிசாரமாக எங்கே போயிருக்காருங்க, கடகத்துக்கு போயிருக்கார். அப்போ உச்சம் பெற்ற கடகம் உங்களுக்கு 5ஆம் இடத்துல உங்கள் குழந்தைகளுக்கு நல்லது, குழந்தைங்க படிப்பாங்க, குழந்தைங்களுக்கு உயர்வு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை கிடைக்கும், திருமணத்துக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யுங்க. லவ் மேரேஜ் ஆகாதவங்க இந்த ஐப்பசியில் கல்யாணம் பண்ணிடுங்க, வேலை முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா? இப்படி உங்களுடைய தன்னம்பிக்கையாக தைரியமாக எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சித்தியாகும். குருவை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எப்பயுமே நான் நிறைய நகம் போட்டுக்குங்க, ஒரு பொட்டு ஒரு குண்டுமணியாவது நகை போட்டுக்குங்க. யாருங்க? மீனராசி மீன லக்னக்காரங்க. ஏன்னா உங்களோட அதிபதி தனத்துக்குரியவனே அவர் தானே. அதனால் 5ஆம் இடத்துல போய் இப்போ உட்காந்து உச்சம் பெற்றிருக்குன்னா இனிமேல் போய் நகையை வாங்கிக்கிங்க. நகை வாங்குற நாளையும் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் உங்களை வந்து வளர்ச்சிப்படுத்திக்கிறோம், படிப்படியாக உயர்வை கொடுக்கறக்கும் நல்ல ஒரு மாதமாக இருக்குது. விவசாயத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல அற்புதமான நல்ல ஒரு விளைச்சல், அதுக்கான வருமானம் அதிகமாக கிடைக்கும். நல்லா இருக்குது. லாட்ரி சீட்டு இது மாதிரி யோகம் வேணுமா அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் டல்லாக இருக்கும், 70% ஷேர் மார்க்கெட்டிங்கில். மற்றபடி நிறைய காண்டாக்ட்ஸ் வரும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நட்பு வட்டாரத்தில் நல்ல நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்பு. பெண்களிடையே கவனமாக இருக்கணும். பெண் நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் பேச்செல்லாம் கவனமாக குறைச்சிக்கோங்க. அவங்க பெண்களுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய மனைவியாக இருக்கட்டும் அல்லது நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது லவ்வர்ஸாக இருக்கட்டும், செலவுகள் அதிகமாக இந்த மாதம் கையை கடிக்கிற அளவுக்கு பர்ஸில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி, வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற மாதிரி போயிடும். கவனம் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் ஸ்ரீரங்கநாதர் தாங்க. ஏன்னா 12 ராசிக்குமே ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிட்டோம். நீங்கள் ஸ்ரீரங்கநாதரை போய் வழிபாடு இடுங்க. கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை போங்க, அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு துளசி, கற்கண்டு, மல்லிகைப்பூ, தாமரை கொடுத்து நல்ல ஒரு அற்புதமாக ஒரு மணக்கோலம் மாதிரி அப்படி கலகலகலன்னு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போய் வழிபாடிடுங்க. பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டுங்க. பெண்களாக இருந்தால் பட்டு சேரீ கட்டிக்கிங்க. சூப்பராக போய் வழிபாடிடுங்க. ஸ்ரீரங்கநாதர் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி வழங்குவார் என்று வாழ்த்தி வணங்கி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. மேற்கொண்டு உங்களுடைய ஜாதகத்தில் சந்தேகம் கேட்கணுன்னா அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.